வர போறாரு.
ஆ.
அவ்வளவு அழகா இருப்பாரு.
ஐயா.
மாமா
என்னது?
என்னது
என்னென்ன நாலு சேர்த்து சொல்றாரு?
மாமாய் மாமாமா
ஆறுமலா கிச்சு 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 கிச்சு.
ஏன் மாமா வரவே பயப்படுத்துற? இந்த கிச்சு கிச்செல்லாம் சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு விளையாடுறதா?
போமாலா, நீ ரொம்ப மோசமா இருக்கு மாலா.
நீ ரொம்ப அதுக்கு மேல மோசம்.
ஏன் மாலா?
என் மேல நீ பாசமே வைக்கல, வேஷம் போட்டுட்டு அலையிற.
நீதான் மாலா, நீதான் மாலா வேஷம் போடுற மாலா.
மாமா, இவ்வளவு நாளா நீ எங்க போன? நீ வருவே வருவேன்னு அப்படியே வழி மேல விடுவித்து காத்து கொண்டிருந்தேன். நீ வரவே இல்லை.
போ மாலா, நான் உன் மேல ரொம்ப கோமணம் கட்டுறேன்
நீ ஏமாத்துறியா நீ? 7-8 நாளாகத்தான் மாமா,
மாலா.
7-8 நாளாகத்தான் மாமா, நீ எங்கேதான் போயிருந்த என் மாமா, எங்கேதான் போயிருந்த என் மாமா, நீ எங்கேதான் போயிருந்த என் மாமா, எனக்கு என்னென்ன வாங்கி வந்தி மாமா.
மாலா மாலா, 7-8 நாளாக தாய மாலா, 7-8 நாளாக தாய மாலா, நான் இரவுக்கு போய் வந்தேன் ஏ மாலா.
சொல்ல மாமா, சொல்ல மாமா. மாமா, ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தியா? போயிட்டு எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
ஈரங்க போய் நாம கேட்டு வாங்கினேன்.
நாம கட்டி வாங்கி
உனக்கு உடுக்கு ஒண்ணு,
முறுக்கு,
உனக்கு பீச்சரு, உனக்கு பேரு பொருள்,
மிச்சரு, என்ன பொரி உருண்டை,
கொல்லை மிட்டாயி,
கடலை மிட்டாய்,
அது மட்டும் இல்லை மாலா, பழக்க வச்சு
வழக்கா பஜ்ஜி, வாயில் வச வசம் தைக்கணும்.
மாலா. எனக்கு நாக்கும் ஒண்ணு மூக்கும் ஒண்ணு தெரியுமா இல்லையா?
எல்லாமே உனக்கு ஒண்ணுப்பா. ஆமா, இப்படி ஆசை ஆசையா எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கு. நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன், ஒண்ணுமே காட்ட மாட்டேங்கிறிய.
எல்லாம் வாங்கிட்டு நம்ம இலும்பு தப்பு வரையா தொங்கு தொங்கு ஓடி இருந்த மாலா.
ம் ஆ சரி, கலப்பாயிருச்சு.
எனக்கு கலப்பு உண்டாயிருச்சு.
ம் ம்
சரி படுத்து தூங்கலான்னு தூங்குன மாலா.
எப்படி தூங்கி இருக்க?
இந்த குரங்கு இருக்குல்ல, குரங்கு
குரங்கு
ஓடி வந்து நான் தூக்கிட்டு இருக்கும் போது தூக்கி கொண்டு அந்த ஊரம் பிடிக்கிட்டு போயிடுச்சு மாலா.
ஓடி வந்து ஐயா, எனக்கு ஒண்ணுமே நீ கொண்டு வரலையா மாமா?
ஏன் மாலா நீ அழுவாது மாலா, உனக்காக குரங்கோடு போய் சண்டை போட்டு ஒன்னே ஒன்று பிடிக்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ ம் என்னது?
என்ன தெரியுமோ?
என்ன மாமா?
வாழை போலாம்.
ஆ போமாமா, ஆத்தா வெய்யும்.
ஏன் மாலா?
வாழ போலாங்கிற.
அது இல்ல மாலா, வாழைப்பழம்.
ஆ வாழைப்பழம் எனக்காக கொண்டு வந்தேன் மாமா. மாமா மாமா, ரொம்ப நாளா உன் பழத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு மாமா.
ஐயோ, நான் காட்டாம போக மாட்டேன். நீ வாழைப்பழம் பார்த்துருக்கேன் மாலா?
சீக்கிரமா எடு மாமா. ம் எப்படி மாமா இருக்கும்?
பார்த்தது இல்லை. திருமலை காட்டுறேன்.
என்ன புடுங்குவையா இருக்குது?
கெட்டியமா இருக்குது. ஏன் மாலா?
அதானே மாமா, ஆர்வத்துல வேற பழத்தை புடுங்கிறாங்க.
வாழைப்பழம் மாலா.
ஐயோ, அடேங்கொய்யா.
நான் கூட ரொம்ப பெருசா இருக்குன்னு நினைச்சேன்.
அடே அப்பா. மாமா மாமா, நான் சொல்றேன் நீ தப்பா எடுத்துக்க கூடாது.
எப்படி இருக்கு நம்ம பழம்? ஏன் மாலா?
நீ எனக்கு தாய் மாமன் தானே? என்ன உன் பழம் கோணையா இருக்கு?
கோணையா தான் மாலா இழுக்குன்னு. அது கோணையா இருந்தாதான் நல்லா வேலை.
இது என்ன மாமா இப்படி இருக்கு?
என் பழத்தை பார்த்தது இல்லை.
இந்த பார்த்தேன்.
இது கோணையா இருக்கிறது தான் நல்லா இருக்கு, நேரம் இருக்கிறது கசப்பா இருக்கு மாலா.
சரி, இது எப்படி மாமா சாப்பிடுறது?
நான் சொல்லி தரேன்
அது எனக்கு வேணாம் மாமா.
மாலா, நான் சொல்லி தரேன்.
சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க. ம் ம்
எப்படி சாப்பிடணும் தெரியுமா? நல்லா அடிக்காம கிழிச்சு பிடிச்சு பிடிச்சு பிடிக்காம அணங்காம வலிக்காம இப்படி கிள்ளி அப்படியே உரிக்கணும்.
ஆ கிள்ளி இழுவ ஓடுற.
1 மாலா, 2
ஆ மாமா. ஆ
3 4
என்ன வரிசையாக உரிச்சுக்கிட்டே இருக்கிற?
5
ஆ
6 7 8 9 10.
ம் ம் ம்
மாமாய், இவ்வளவு நேரம் ஆகுமா?
ஆமா மாலா.
சரி சரி.
சரி மாமா, இதை உரிச்சு எப்படி சாப்பிட்றது?
இப்படி பிரிச்சு அப்படி ஏமாலா ஏமாலா இப்படி ஆட்டி அப்படி நேரம் வாய்க்கு நேரம் கொண்டாந்து லப்பக்குன.
பிடிச்சு ஆட்டாத மாமா, பழம் கீழே விழுந்துரும். ம் கொண்டு போய். ஐயோ, வா. ஐயா
மாலா, பாலை எங்கம்மா காய் வர மாட்டேங்குது, கசப்பா இருக்குது
மாமா, பழம் காயா இருக்கு, பிடிக்குமே உனக்கு?
மாலா. இப்படி சாப்பிடணும்.
அப்படியா? அதெல்லாம் வேணாம் மாமா. நான் உன் மேல எவ்வளோ ஆசை வச்சிருக்கேன், பாசம் வச்சிருக்கேன்.
அப்படியா?
அதெல்லாம் வேணாம் மாமா.
எடுத்து சொல்லு மாலா.
யாரு மாமா? நல்லா இருக்கு.
எனக்கு தெரியும் மாலா, இவங்களும் வர வர இப்ப வீடியோக்கள் ரொம்ப பண்றாங்க மாலா.
அதனால சீக்கிரமா உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி சொல்லு
சொல்லிட்டுமா? காத்தோடு போரச பூவ வண்டோரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா உரச.
மாலா? ஐயா
காத்தோடு உரச பூவ வண்டோரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா உரச.
மாலா,
கீதம் போட்டு எனக்கு தண்ணி ஓடும், கீதம் போட்டு எனக்கு தண்ணி ஓடும்.
சரி. ஆஹா
நான்
மாலா,
சொன்னாதானே புரியும்.
தானே சின்ன பொண்ணு பூவும் நானும் ஒண்ணு, உன்னோடு ஒன்னாக சேர்ந்தால் என்ன?
சரி.
காத்தோடு பூரச பூவு வண்டோரச, உன்னோடு நான் என்னோடு நீ, பூவா காத்தா உரச. கோடை காணல் குறிஞ்சி மலரில் நானே, கோடை காணல் குறிஞ்சி மலரில் நானே, நான்
ஆஹா. சரி.
சொன்னாலே புரியும். நான் தானே சின்ன பொண்ணு, பூவும் நானும் ஒண்ணு, உன்னோடு ஒன்னாக சேர்ந்தால் என்ன? காத்தோடு பூரச பூவு வண்டோரச, உன்னோடு நான் என்னோடு நீ, பூவா காத்தா உரச, பூவா காத்தா உரச, பூவா காத்தா உரச.
ஆஹா.
ஒரு வருஷம் வருஷம் சூடு குழம்பு பார்த்துக்க, அப்புறம் மூடு கிளம்பி அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம்.
மாலா, உன்னை பார்த்த உடனே எனக்கு வந்துருச்சு மாலா.
மாமா பார்த்த உடனே எனக்கு உனக்கு வருதா? எப்படி மாமா?
எப்படி தெரியுமா?
சொல்லு மாமா.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன். ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன்.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன்.
மஞ்ச செவந்தி பூவா மன்னார் கொடி போய் வந்தேன், மஞ்ச செவந்தி பூவா மன்னார் கொடிக்கு போய் வந்தேன், மன்னார் கொடிக்கு போய் வந்தேன், மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன், மன்னார் கொடிக்கு போய் வந்தேன், மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சே, ராப்பகலா கண்முழிச்சே, ராணி ஒண்ணு கைபிடிச்சே, ராப்பகலா கண்முழிச்சே, ராணி ஒண்ணு கைபிடிச்சே.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன்.
சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம். ராசாத்தி
உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். ராசாத்தி
வந்தாரு சோலையிலே வந்து வந்து போகையிலே, வந்தாரு சோலையிலே வந்து வந்து போகையிலே, பாத போரா பாத போரா எஞ்சல்லவோ மதிமயங்கி போனேண்டி, பாத போரா எஞ்சல்லவோ மதிமயங்கி போனேண்டி. ராசாத்தி ராசாத்தி
உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். ஏ ராசாத்தி.
வேளாரலி கோயிலுக்கு விளக்கலவே பார்க்க போனேன், வேளாரலி கோயிலுக்கு விளக்கலவே பார்க்க போனேன், விளக்கலவே தன் மறந்தே வெண்ணிலவே உன்னை கண்டே, விளக்கலவே தன் மறந்தே வெண்ணிலவே உன்னை கண்டே. ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராபகலா கண்முழிச்சே, ராபகலா கண்முழிச்சே, ராணி உன்னை கைபிடிச்சே, ராபகலா கண்முழிச்சே, ராணி உன்னை கைபிடிச்சே, ராபகலா கண்முழிச்சே, ராணி உன்னை கைபிடிச்சே, ராபகலா கண்முழிச்சே, ராணி உன்னை கைபிடிச்சே.
மாமா கை பிடிச்சே கை பிடிச்சே இருந்தா எப்பதான் கழுத்துல தாலியை கட்டுறது?
பாலா பாலா, உனக்கு 16 வயது ஆன ஒண்ணு யாரோ ஒரு தேவகுமார உன்னை சீல தூக்குவாரடா.
ஆனா உடனே சேலை தூக்குவாங்க. யாரோ தேவமான சிறையிருப்பான் என்று ஜாதகம் ஆ.
சீலருக்கு கூடான்னு சொல்லி ஊருக்கு அப்பால் 8 சுத்து கட்ட எறும்பேற மண்டகம், 10 சுத்து கட்ட மாமர மண்டகம், கருப்புடையார் சிவப்புடையார் மன்னனார மனிதர் காவல் சொல்லக்கூடிய அனைத்து பேரும் காவலை வச்சிருக்கீங்க.
ம் ம் ஆமா, நல்லா அருமையா பாக்குறாங்க மாமா.
எல்லாம் நல்லா காவல் பாக்குறாங்களா? மாலா, நான் அடுத்து விடிஞ்சா கல்யாணம், நான் போயிட்டு வர்றேன்.
ம் ம் கிட்டா மாமா.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் உன்னை எப்படி மறக்காம இருக்கிறது
ஆ மாமா மாமா, வேகமா அரண்மனைக்கு போ. அங்க போய் ஒரு முழு தேங்காய் எடு.
போறேன், எடுத்துக்கிறேன்,
முழு தேங்காய் எடுத்து ரெண்டா உடைச்சு அதுல உனக்கு எந்த மூடி பிரியமோ எடுத்துக்கோ.
உடச்சுக்கிறேன். எனக்கு அடி மூடிதான் பிரியம்.
அதை வந்து உடைச்சு சாப்பிடக்கூடாது, திரும்பி சாப்பிடக்கூடாது. எப்படி சாப்பிட?
நான் கரண்டி சாப்பிடுவேன்.
அரண்மனைக்கு போய் கொம்பு தேனை எடுத்துக்க, அதை உள்ள கையில ஊத்திக்க, அதுல கொஞ்சம் மிளகு தூளை போட்டுக்க, நல்லா கோழி என்ன செய்வேன்?
உண்மைதான் எடுத்துக்கிறேன், ஊத்திக்கிறேன், போட்டுக்கிறேன், கோழிப்பி நக்கி சாப்பிடுவேன்,
தேங்காய தேனை தேங்காய தேனை அப்படியே செய்யுமாமா.
கரண்டி சாப்பிடுவேன், நக்கி சாப்பிடுவேன், கரண்டி சாப்பிடுவேன், நக்கி சாப்பிடுவேன். மாலா மாலா, உன்னை நினைக்க தேங்காய் ஒரு கரண்டு கரண்டு, உன்னை நினைக்க தேனை ஒரு நக்கு நக்க, தேங்காய கரண்டு தேனை நக்க, தேங்காய கரண்டு தேனை நக்க.
என் நினப்பு உனக்கு இருந்துகிட்டே இருக்கும். ம் ம் கரண்ட்.
5 மணிக்கு எவனோட மாட்டிக்கிட்டு போமா.
அதோ செய்,
இப்படியே செஞ்சா நல்லா இருக்குமா?
நல்லாவே இருக்கு.
கடமையுடன் வந்திருக்கும் காவல் அதிகாரி ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி. அந்த வணக்கம் வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
மாமா சரி, தோழிக்கு தூது விட்டுருவோமா?
கூப்பிடு கூப்பிடு, இன்னொரு கையை கூப்பிடு.
பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தால் ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. பாட்டொன்று கேட்டேன் பரவசமானே, நான் அதை பாடவில்லை. பாவையின் முகத்தை பார்த்தால் ஒருவர் நான் அதை பார்க்கவில்லை. ஊரொன்று கண்டேன், புதிய கண்டேன், உரையால் அழைக்கவில்லை, உரையால் அழைக்கவில்லை, உரையால் அழைக்கவில்லை. ஏனொன்று கண்டேன், எழுதிட கண்டேன், நான் அதை எழுதவில்லை, நான் அதை எழுதவில்லை, நான் அதை எழுதவில்லை. குணமோ மனமோ சேர்ந்ததினாலே நான் அதை சொல்லவில்லை, நான் அதை சொல்லவில்லை. ஆண்டு மாவனி வந்தது பாடிய பயிர்கள் உள்ளம் மலர்ந்தது நாதம் போல் தோடு வளர்ந்தது நாதம் கண்டானா. பாவை முகத்தை பார்த்தால் ஒருவர் நல்லதை பார்க்கவில்லை. அவர் சொன்ன வார்த்தை நான் மட்டும் கேட்டேன், சிரித்தார் பேசவில்லை, சிரித்தார் பேசவில்லை, சிரித்தார் பேசவில்லை. அவர் பார்த்த பார்வை நான் மட்டும் பார்த்தேன், பார்த்தேன் மயங்கவில்லை, பார்த்தேன் மயங்கவில்லை, பார்த்தேன் மயங்கவில்லை. குணமும் மனமும் சேர்ந்ததினாலே காதல் சொல்லவில்லை, காதல் சொல்லவில்லை. ஆடி முடிந்தது ஆவணி வந்தது வாடிய பயிர்கள் உள்ளம் மலர்ந்தது நாதல் போல் ஒரு தோடு வளர்ந்தது நாதல் கண்டானா. பாவை முகத்தை பார்த்தால் ஒருவர் நல்லதை பார்க்கவில்லை. ஆசை ஒன்று கேட்டேன் பரவசமானேன், நான் உன்னை பார்க்கவில்லை. பாவை முகத்தை பார்த்தால் ஒருவர் நல்லதை பார்க்கவில்லை. கலையரசமாமா செம செம. அப்புறம் தூது விட்டுருவோமா?
விடு விடு விடு.
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ,
அசைந்தாடும் தென்றலே தோது செல்லாயோ.
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவிபாடு செய்தி சொல்லாயோ. அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ. அலையை போலே நான் நின்றேனே, உள்ளமலை மோதும் வேளை ஆசையினாலே. அலையை போலே நான் நின்றேனே, உள்ளமலை மோதும் வேளை ஆசையினாலே. நிலை தடுமாறுதே விழிகள் தேடுதே, நிலை தடுமாறுதே விழிகள் தேடுதே. கலையிலே விரும்பி அவனை பாடுதே, அசைந்தாடும் தென்றலே தூது சென்றாயோ, நீ அமுதான கவி பாடி செய்தி சொன்னாயோ. அசைந்தாடும் தென்றலே தூது சென்றாயோ. கதையா கற்பனையா காவியமா, கண்ணால் வீசும் ஓவியமா, கதையா கற்பனை காவியமா, கண்ணால் வீசும் ஓவியமா, காதலின் ஞானியா கலைந்திடும் ஓவியா, காதலின் ஞானியா கலைந்திடும் ஓவியா, காதலில் நான் அறிய மனமே ஏங்குது. அசைந்தாடும் தென்றலே தூது சென்றாயோ, நீ அமுதான கவி பாடி செய்தி சொன்னாயோ. அசைந்தாடும் தென்றலே தூது சென்றாயோ. எனக்காக என் தோழிகள் நந்தவனத்தில் காத்துக் கொண்டிருப்பார்கள், சென்று பார்க்கிறேன்.
ஆ.